Hi guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்லாம் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ அண்ட் லாஸ்ட்டில் ஒரு குக்கிங் வீடியோ ஆட் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு போன வீக் எடுத்த கிளிக்கு. என்னென்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, போன வீக்கில் வந்துட்டு ஹஸ்பண்டோட அக்கா வீட்டில் வந்து அவங்களோட குலதெய்வ கோயிலில் வந்துட்டு கெடா வெட்டுறதா நேமிசருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அங்கே வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு பக்கத்தில் இன்னொரு கோயிலும் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு போயிட்டுருக்கேன். அங்கே எல்லாமே வயலுக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கே வந்து ஒரு குட்டி ஆறு மாதிரி போகுது. அதில் தண்ணி அண்டு அந்த வயலில் எல்லாமே வந்து உழவு அடித்து நல்லா பயிர் போடுறதுக்காண்டி, நெல் விதைக்கிறதுக்காண்டி எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. இந்த ஓடை இருக்குது இல்லையா, இந்த இதில் வந்து குட்டி குட்டி மீன் நிறைய இருந்தது. ஸோ பார்க்குறக்கு நல்லா இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் கோவிலில். அதுக்கப்புறம் வந்து கெடா வெட்டி சாப்பிட்றதுக்கு நாங்கள் எல்லோரும் உட்காந்தோம். அண்ட் அங்கே கோயில்லையே அன்னதானத்துக்குன்னு உட்காந்துருப்பாங்க, அவங்களும் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் எல்லாம் ஒரு சைடு இருந்தோம், எங்கள் வீட்டிலேருந்து போனவங்க. ப்ளஸ்ஸு கார்த்தியோட ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாங்க. கார்த்தி மீன்ஸ் ஹஸ்பண்டோட அக்காவோட பையன். ஸோ அப்புறம் போயிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்துட்டுருக்கும்போதும் அந்த கிளைமேட் அண்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மரம், அந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் பச்சை பசேல்னு நல்லா அழகாக இருந்தது. ஸோ அதை அப்படியே வந்துட்டு கிளிக்காக எடுத்து வச்சுருந்தேன். அங்கங்கே தண்ணி தேங்கி கிடக்கிறது அது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுதான். அண்ட் அதை அப்படியே முடிச்சுட்டு இப்போது பார்க்க போகிற வீடியோ வந்து இந்த வாரம். ஸோ இந்த வாரம் வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து தங்கச்சிக்கு வளைகாப்பு. ஸோ நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய வந்து ப்ராப்ளம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஆஃப்டர் லாங் டைம் வந்து she is pregnant. So அவளுக்கு தான் தெரியும் அவள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டா அண்டு அவள் எவ்வளோ ப்ராப்ளத்தை தனியாளாக நின்று ஃபேஸ் பண்ணியிருக்கா அப்படின்னுட்டு. ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளுன்ட்டு தான் நான் நினைக்கிறேன். எப்பயுமே வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி அவங்க வந்து லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
எப்ப நிறைய தான் எடுக்கான்னு.
ஸோ ஃபோர் இயர்க்கு அப்புறம் அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இப்போ வந்து செவன் மந்த்து அவளுக்கு வந்து வளைகாப்பு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு ஏக்கம், இனி எங்கே இருக்க போகுது அப்படின்ற ஒரு வெறுப்பு அப்படிலாம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை தானே வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு best of the and one of the எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் இருப்பாங்க. அந்த சில பேரில் இவளும் ஒருத்தி. ஸோ இன்னமுமே ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணணும் அண்ட் அதுக்கு தைரியத்தையும் கடவுள் அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்றதையுமே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த நாள் ஃபுல்லாக காலையிலேயே அவகிட்ட போயிட்டேன். அந்த நாள் ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. ஸோ அப்படியே தான் போயிட்டுருந்தது. இந்த தருணத்தில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னா, ஒருத்தங்க வந்து ஒருத்த ஒரு விஷயத்த பேசுகிறாங்க, இல்லை வந்து அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தால் பாதிக்கப்பட்ட நேரத்தில் ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து அவங்க இடத்துல இருந்து யோசித்து பார்க்கணும். லைக் இப்போ வந்து ஒருத்தங்க இன்னொருத்தங்கள திட்டுறாங்க அப்படின்னா அந்த வார்த்தை மற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றத அந்த வார்த்தை பேசுகிறவங்க இடத்துல இருந்து நம்ம யோசிக்கக்கூடாது. அதை கேட்பாங்கல்ல, கேட்குறவங்க இடத்துல இருந்து தான் யோசிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் மனசு காயப்படும். எவ்வளோ வார்த்தை அவங்க சொன்னாலும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க எவ்வளோ ஹார்டாக பேசியிருக்காங்க அப்படின்றது. ஸோ அவங்க வந்து பதிலுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க அப்படின்னா இவன் பதிலுக்கு பேசுகிறது தப்பு அப்படின்றத விட அவங்களோட இடத்துல இருந்து யோசித்தா நம்மளுக்கு எல்லாருக்குமே புரியும். லைக் வந்துட்டு அதாவது எல்லா பிரச்சனையுமே அவங்கவுங்க இடத்துலேருந்து யோசித்தோன்னா ப்ராப்ளம் என்னன்றது தெளிவாக புரிய வரும். ஸோ அதுதான். அண்ட் வந்து இது வந்து நேற்று நேற்று வந்து கிழக்கு சைடு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்ல மேகமூட்டமாக இருந்தது நேற்றுக்கு. பட் வந்து ஏன் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்துட்டு கிளைமேட் ஓரளவு பெட்டராக இருந்தது. ஆனால் மழை இல்லை, வெயில் அடித்தது. ஈவினிங் டைம் நல்லா காற்று, நல்ல ஒரு கிளைமேட் சூப்பராக இருந்தது. பட் இன்றைக்கி நான் இன்றைக்கி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இயற்கை அந்த நேச்சர்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. அந்த பறவைகள் கத்துறது அதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ரீசெண்டாக வந்து எங்கள் அம்மாவோட அக்கா வந்து என்னை வந்து ஒஸ்ட்டாக ஒரு பேட் வேர்டு போட்டு திட்டியிருந்தாங்க. ஸோ நான் வந்து அவங்களுக்கு திரும்ப கால் பண்ணி நீங்கள் எப்படி என்னை பேசலாம் அப்படின்ட்டு, ஆக்சுவலாக அவங்களுக்கும் எனக்கும் எந்த டச்சுமே இல்லை, எந்த பேச்சுவார்த்தையுமே கிடையாது. அவங்க யாரோ நான் யாரோன்ட்டு தான் இருந்துகிட்ருக்கேன். ஸோ எனக்கு ஃபோன் பண்ணி லைக் ஃபோன் பண்ணலை, அங்கே அப்படி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நான் ஃபோன் பண்ணி நீங்கள் எப்படி என்னை பேசலாம், நீங்கள் பார்த்தீங்களா வச்சிங்களா, நீங்கள் யார் என்னை பற்றி சொல்கிறதுக்கு, நான் எப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு நல்லா பேசி விட்டுட்டேன். அண்ட் வந்து என்னோடய மைண்ட் செட் ஆஃப் என்னென்னா, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்குன்னு யாரும் வந்து நிற்கவும் மாட்டாங்க, நிற்கவும் வேண்டாம், என் ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் ஆஃபில் தான் இப்போதைக்கு நான் இருந்துகிட்ருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க பேசுனதுக்கு நான் ரிட்டன் வந்து ஃபோன் பண்ணி பேசினேன். ஸோ பேசுனதை அதை எப்படியும் அவங்க வீட்டில் உள்ளவங்க அப்படி லைக் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் சில பேருக்குள்ளே பேசிகிட்ருக்காங்க என்னென்னா, இவ திமிரு பிடிச்சவ, அடங்காமல் அலையிறவ அப்படி இப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுமே இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு உங்களை பார்த்து அந்த ஒஸ்ட்டான வேர்டை உங்களை பார்த்து சொல்லியிருந்தால் எவ்வளோ வலிச்சிருக்கும், எவ்வளோ ஹர்ட் ஆகிருப்பீங்க. அம்மாவோட அக்கா நம்மளை வந்து என் நான் வந்து அவங்களுக்கு புள்ள மாதிரி, ஒரு அம்மாவே கேட்ட மாதிரி. ஸோ அப்போது எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படின்றத என் இடத்துலேருந்து யோசித்து பார்த்தா புரிஞ்சிருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, பேசுனவங்களுக்கு நான் திரும்ப பேசிட்டேன். ஆனால் இந்த மாதிரி இடையில கடந்து சில்லற வேலை பார்த்துட்ருக்காங்க பாருங்கள், இவங்களெல்லாம் எந்த ஜென்மத்தில் சேர்க்குறதுனே தெரியலை. ஸோ இவங்களாம் என் வீடியோவை பார்த்துட்ருக்காங்க. லைக் அவங்க பேசிக்கிறாங்களாம், இவ வீடியோ போடுறா அப்படி இப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா பாருங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதுனால மெயினாக. ஸோ மற்றவங்க யாரும் இதை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ உங்களோட தரப்பு என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிலாம் பண்ணுனா என்ன பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு குக்கிங் ரெசிபி, முள்ளங்கி புளிக்குழம்பு வந்து வைக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் ஜீரகம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து முள்ளங்கியை வந்துட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் தாளித்து முடிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வந்துட்டு வதக்கின பிறகு வெங்காயம், அதாவது பல்லாரி வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி, கொத்தமல்லி பொடி, ஜீரக பொடி, அண்டு நார்மலாக நம்ம புளிக்குழம்புக்கு சேர்ப்போம்ல அந்த ஐட்டம் எல்லாம் சேர்த்துட்டு அண்டு வதக்கி வச்ச முள்ளங்கி அதையுமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் சரியாக பார்த்துட்டு நம்ம நல்லா அது இப் இப்போ வந்து நல்லா லிக்யூடாக தண்ணியாக இருக்கும்ல, ஸோ வந்து நல்லா கொதித்த உடனே நல்லா ஒரு மாதிரி சுண்டி கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு முள்ளங்கி புளிக்குழம்பு, முள்ள முள்ளங்கி காரக்குழம்பு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.